அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாள் பிரசிடண்டா இல்லை இப்போத்து பிரசிடண்டான்னு நானும் பார்க்குறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எப்போ உங்களுக்கு இப்போ தான் ஏகப்பட்ட ரத்தம் போய் இப்போ தான் நீங்கள் உயிர் பிழைச்சி வந்திருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானான்னு கேட்குறாங்க பரணி. அல போல என்னோட உடம்ப பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க சவுந்தரபாண்டி.
பாண்டியம்மா
சவுந்தரபாண்டிக்கு பக்கத்தில் போய் காது கிட்ட குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. டே சவுந்தரம், ஒரு தடவை சொடக்கப்பட்டா நீ வலது புறம் திரும்பு, ரெண்டு தடவை சொடக்கப்பட்டா நீ இடது புறம் திரும்பு, ரெண்டாவது தடவை சொடக்கையில நீ எஸ்கே பக்கம் திரும்பிடு.
நான் ரெண்டாவது நேர
போனதும் அந்த எஸ்கே மாண்டி ஒரே போடா போட்டு பொழந்து தள்ளிருங்கிறாங்க பாண்டியம்மா. அட ஐடியா சூப்பராக இருக்குக்கா, ஒரு தடவை சொடக்கப்பட்டா வலது புறம், ரெண்டு தடவை சொடக்கப்பட்டா இடது புறம் தானே, நான் சரியா செஞ்சிடுறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சரிக்கா சரிக்கா நீ போ, நான் பாத்துக்கிறேன், இந்த தம்பியோட வீர விளையாட்டை நீ பாருக்கா அப்படிங்கிறாங்க. ஆ சமாளி சமாளின்ட்டு போறாங்க பாண்டியம்மா.
சவுந்தரபாண்டி
உரியடிக்கிறதுக்காக கம்பு கொண்டு வர சொல்றாங்க. கம்பு கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
கண்ணாடி போட்ட
கண்ணாட்டாவே கண்ணு தெரியாது, கண்ணாடி கழட்டினாலும் கண்ணு தெரியாது, நீ கருப்பு துணி கட்டினா மட்டும் கண்ணு தெளிவா போகுது, சரி கட்டுங்க கட்டுங்கன்னு சவுந்தரபாண்டி நிக்கிறாங்க. கருப்பு துணியால கட்டி விடுறாங்க. கரகரகரன்னு சுத்தி விடுறாங்க. ஐயோ திக்குன்னு தெரியல தசையும் தெரியலையே, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே அப்படின்னு சவுந்தரபாண்டி கம்போட நின்னுட்டு இருக்காங்க. சடக்க சத்தம் மட்டும் கேக்குது. பாண்டியம்மா சடக்க போட்டுட்டு இருக்காங்க. ஒரு சடக்கைக்கு ஒரு வலது கால் எடுத்து வைக்கிறாங்க, சடக்கைக்கு இடது கால் எடுத்து வைக்கிறாங்க.
ரெண்டாவது
இப்படி மாத்தி மாத்தி சடக்க போடும்போது அவங்களும் ஸ்டெப் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சடக்க சத்தம் மட்டும் தனியா கேட்டுட்டு இருக்குது. இது சண்முகம் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓஹோ
இந்த பாண்டியம்மா சடக்க போட்டா அந்த கரடி பொம்மை டான்ஸ் ஆடுதா, உன்னை சுத்த விட்டு நல்லா டான்ஸ் ஆடுற விதம் பாருன்னு நினைச்சுக்கிட்டு சண்முகம் அவங்க கூட இருந்த எல்லாத்தையும் சடக்கு போட வைக்கிறாங்க.
ம்
ஒவ்வொருத்தரா சடக்கை அடிங்க அப்படின்னு சொன்னது எல்லாரும் ரெண்டு கையாலையும் சடக்கை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற பாண்டியம்மா என்னது நம்ம சடக்கு போடுறதை பார்த்து இவனுங்களும் சேர்ந்து சடக்கு போடுறாங்களே, ஐயோ நம்ம தம்பிக்கு இதெல்லாம் குழப்பமா போயிருமே, என்ன பண்றதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பக்கமா சவுந்தரபாண்டி என்னடா இது இத்தனை சரக்கு கேட்குது, அக்கா ஒரு கையில தானே சரக்கு போடுவா, ஒரு சத்தம் தானே கேட்கும், இத்தனை சத்தம் கேட்குதே ஒன்றும் புரியலையே, அக்கா ஏன் இப்படி பண்றாளோ, ஒரே சரக்கு போட்டு பத்தாதான், ஒரே குழப்பமா இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சவுந்தரபாண்டி அந்தட்டம் இந்தட்டம் தலையை ஆட்டி ஆட்டி பாக்குறாங்க.
சண்முகம்
நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆட்டம் பாட்டத்தோட சடக்கு அடிச்சிட்டு இருக்காங்க.
சவுந்தர
சவுந்தரபாண்டி இந்த பக்கம் போறதா அந்த பக்கம் போறதா ஒன்றும் தெரியாம இருக்காங்க. பாண்டியம்மா ஐயோ என்னது இவனுங்களும் சேர்ந்து சரக்கு போடுறாங்களே, நம்ம தம்பிக்கு ஒன்றும் புரியாதே, பிளானை கண்டுபிடிச்சிட்டானா இந்த வெறும்பைய சண்முகம்.
நம்ம
குழப்பத்தோட நிக்கிற பாண்டியம்மாவை மறுபடியும் மறுபடியும் சண்முகத்தை பாக்குறாங்க. சண்முகம் இந்த பக்கமா எல்லாரும் சரக்கையை நிறுத்திட்டு, இல்ல எஸ்கே நீ போய் பாண்டியம்மா பக்கத்துல நில்லு, சரக்கு போட்டதும் நீ இந்த பக்கம் ஓடி வந்துருன்னு ஐடியா கொடுக்குறாங்க.
அவ அண்ணன்
பேச்சுல கண்டிப்பா அர்த்தம் இருக்கும்னு நினைச்சிட்டு போன எசைக்கு பாண்டியம்மா பக்கத்துல ஓடி நிக்கிறாங்க. வாடி வா, என் பக்கத்துல தானே நிக்கிற, நல்லா சவுந்தரபாண்டியோட அடிக்கு ஈடு கொடுப்ப வா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க பாண்டியம்மா. பாண்டியம்மா சரக்கையை மட்டும் தனியா சவுந்தரபாண்டிக்கு கேக்குது. தான் பக்கம் தான் நிக்கிறா அப்படின்னு ரட்ட சரக்கு ஓடுறாங்க பாண்டியம்மா.
சவுந்தர
சவுந்தரபாண்டியம் உசார கம்ப நல்லா உயர தூக்கி ஓங்கி ஒரு போடு பாண்டியம்மாவை போட்டு தாக்குறாங்க. பாண்டியம்மாவும் நல்லா ஊக்கம் கொடுக்குறாங்க. ஆ போடு போடு போடுங்கிறாங்க. நடுமண்டையை பார்த்து போட்டதும் ஐயோ அம்மான்னு பாண்டியம்மா கத்திக்கிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி கெக்க பக்கான்னு கொண்டாட்டத்தோட அப்படியே கண்ணுக்கட்ட அவுக்காம சிரிக்கிறாங்க. கூட பிறந்த அக்கா மண்டையவே உடைத்தார் சவுந்தரபாண்டி அப்படின்னு மைக்ல அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த
விஷயத்தை கேட்ட சவுந்தரபாண்டி கண்ணுக்கட்ட அவுத்துட்டு பாக்குறாங்க, அதிர்ச்சி அடைகிறாங்க.
அட
பாவி சண்டாளா ஏண்டா என் தலையை உடைச்சின்னு பாண்டியம்மா அழுகுறாங்க. எக்கோ நீ தானக்கா போடுன்னு சொன்னேன், நான் தான் ஒரே போட போட்டுட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அது மட்டுமா, நான் அடிக்கும்போது நீ எதுக்குக்கா தலையை கொடுத்த, அதுக்காக என் மண்டையை பொளக்குற அளவுக்கா இந்த அளவுக்கு அடிப்பேங்கிறாங்க.
ஏண்டா
அக்கா நீன்னு எனக்கு தெரியாதங்கிறாங்க சுந்தரபாண்டி.
பரணி
பாண்டி அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. உடனே போய் நல்லா செக்அப் பண்ணிக்கோ, மறுபடியும் நான் கொடுத்த மாத்திரையே நல்லா சாப்பிடு.
சன்
சண்முகம் சவுந்தரபாண்டியை பார்த்து கேலி பேசுறாங்க. என்ன மாமனாரே சத்து குறைஞ்சு போச்சா, உன் அக்காவை அடிச்ச ஒரே அடியில மண்டை பொழந்திருக்க வேண்டாமா, அரையும் குறையுமா விட்டுட்டியேங்கிறாங்க சண்முகம்.
இப்படி
டே இதெல்லாம் உன் வேலை தானுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. எது என்னோட வேலையா, அடிக்க வந்தது நீ, அடிக்கி தலையை கொடுத்தது உங்க அக்கா, இப்பவும் எப்பவும் போல நீ தோத்து தான் நிக்கிற, செய்யறது ஊருக்கு முன்னாடி நீ அவமானப்பட்டு நிக்கணுங்கிறது உன்னோட விதிங்கிறாங்க சண்முகம்.
அடி என்ன
சண்முகம் உன்னை அங்க கூப்பிடுறாங்க வா அப்படின்னு உடன்குடி கூட்டிட்டு போறாரு. ஏதோ கமிட்டி சம்பந்தமா உங்ககிட்ட பேசணுமா வா சண்முகம்னு சண்முகத்தை கூட்டிட்டு போயிடுறாங்க.
இலை
எல்லாரையும் மண்டைக்கு கட்டு போட்டாச்சுல, நம்ம வேலை முடிஞ்சதில்ல வாங்க போலாம் அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க சண்முகம்.
அத்தை
இப்ப சூப்பரா இருக்கத்த, உன் தம்பி கையாலேயே உன் மண்டையை உடைக்க வச்சார் பாரு எங்க அத்தான், அதுதான் எங்க அத்தான், சூப்பர் பவர் எங்க அத்தானுக்கு அப்படின்ட்டு போறாங்க சிவபாலன். ஒத்த ஓட்டு இருடா உன்னை பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு கையை தூக்குறாங்க. அப்ப மூக்க பார்த்து இடிச்சிடுறாங்க. பாண்டியம்மா மறுபடியும் ஐயோ அக்கா கண்ணு செவந்து போச்சா மூக்கு செவந்து போச்சான்னு அலறாங்க.
ஐயோ
அக்கா மறுபடியும் மறுபடியும் உன்னை அடிச்சிட்டேன்னு வருத்தப்படுறாங்க சவுந்தரபாண்டி.
மேடி
இல்ல ஊர் பெரிய மனுஷன் ஒருத்தர் உரி அடிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. உரி அடிக்காம விடக்கூடாது, இம்புட்டு பேரும் பேர் கொடுத்தவங்க எல்லாரும் தோத்து போயிட்டாங்க, இதுக்கப்புறமும் யாராவது நீங்க உரி அடிக்க தயாரா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. உரி அடிக்காம விட்டா அது தெய்வ குத்தமாயிடும், அதனால நான் தாழ்மையோடும் பணிவோடவும் நம்ம பிரசிடண்ட் ஐயாவை இந்த உரி அடிக்கிற போட்டிக்கு வர வைக்கிறேங்கிறாங்க.
ஐயா
ஆனா என்னால முடியலன்னா நான் என்ன பண்ணட்டுங்கிறாங்க சண்முகம். உன்னால முடியும், நீ உரி அடிக்காம விட்டா அபசகுணம்னு சொல்றாங்க, அதனால நீ போய் அடிச்சிடுங்கிறாங்க உடன்குடி.
போ
மூணு தடவை கம்ப சுத்தணும், அப்பவும் அடிக்காம விட்டுட்டாங்கன்னா தோத்து போயிட்டாங்கன்னு அர்த்தம்.
டேய்
சண்முகம் உன்னால உரி அடிக்க முடியும் போங்கிறாங்க பாக்கியம். இந்த பக்கமா பரணியும் ஆமால சண்முகம் நீ போய் அடி, நீ தான் எப்பவும் சொல்லுவேல கம்முரட்டுல கூட உன் வாசத்தை கண்டுபிடிச்சிடுவேன்னு நீ சொல்லுவியே, அதே மாதிரி உன் எதிர போய் நான் நிக்கிறேன், என்ன மனசுல வச்சுக்கிட்டு பார்த்து வர்றதுக்கு முயற்சி பண்ணு, கட்டாயமா நீ உரி அடிச்சிடுவ, தைரியமா களத்துல இறங்குடா போடாங்கிறாங்க பரணி.
டேய் கட்
பரணி சண்முகத்தோட துண்டை வாங்கி தோல்ல போட்டுக்கிட்டு ஒரு ஓரமா போய் நிக்கிறாங்க. சண்முகம் கம்பெடுத்து நிக்கிறாங்க. அப்ப கண்ணை கட்டி விடுறாங்க.
அங்க
இருந்த எல்லாருமே ஜே ஜேன்னு கை தட்டி அவங்கள ஊக்கப்படுத்துறாங்க. சண்முகத்தோட குடும்பத்தார் ஊர்க்காரங்க எல்லாருமே கை தட்டி ஜே ஜேன்னு சண்முகத்துக்கு சரியான ஊக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கமா வெங்கடேஷ் மட்டும் பொறாமையில போய் அந்த உரியை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட போய் சொல்றாங்க, டே சண்முகத்தை மட்டும் ஜெயிக்க விட்டுறாதடா, உனக்கு என்ன வேணாலும் நான் கொடுக்குறேங்கிறாங்க. சண்முகம் நேரா வந்து கம்பை தூக்கி அந்த உரியை அடிக்கிறாங்க. ஒரு தடவை உரி அடிக்கும் போது அந்த உரியை மேலே இழுத்துடுறாங்க. அப்போ தா தாழ்ந்து விழுந்துடுறாங்க சண்முகம். சண்முகம் ஒரு தடவை ஒரு அடி அடிச்சிட்டாங்க, இன்னும் ரெண்டே பாயிண்ட் இருக்குங்கிறாங்க. ரெண்டாவது தடவை கம்பை தூக்கி உரி அடிக்கலான்னு போய் கிட்ட போனதும் கரெக்டா அந்த உரியை மேலே தூக்கிடுறாங்க. தலைக்கு மேலே தூக்கப்பட்டதுனால சண்முகத்தினால அடிக்க முடியல, கம்பு கீழே விட்டுறாங்க சண்முகம். ஐயோ ரெண்டாவது தடவையும் விட்டுட்டியே சண்முகம், ரெண்டாவது தடவையும் உரிய அடிக்க முடியாம ஓங்கி அடிச்சிட்டியே, இன்னும் ஒரே ஒரு தடவை தான் பாயிண்ட் இருக்குதுன்னு சொல்றாங்க.
வைகுண்டம்
பரணி இவங்க எல்லாம் ஒண்ணு கண்டாப்புல சேர்ந்து கத்துறாங்க. சண்முகம் உன்னால முடியும், ஓங்கி ஒரே போடு போட்டுரு அந்த பானையை சத்தமா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா கான்ஸ்டபிள் அண்ணாச்சியும் சொல்றாங்க, சர்வால் உங்களால முடியும், இந்த தடவை நீங்க ஓங்கி ஒரு அடி வச்சதும் பானை உடையணும், உங்களால முடியும், அடிச்சிருங்க சர்வால்ங்கிறாங்க மூப்பனார் அண்ணாச்சி.
வெங்கடேஷ்
மட்டும் உரி இழுக்கிறவருக்கு பின்னாடி போய் நின்னுட்டு இந்த தடவை சண்முகம் அடிக்கிறதுக்கு இல்லாம உரிய தூக்குங்க தூக்குங்கிறாங்க.
மூணாவது கம்பு அடிக்கும்போது பாக்கியம், பரணி இவங்க எல்லாருமே வேண்டிட்டு இருக்காங்க. எசுக்கி எல்லாம் மனமுருக வேண்டுறாங்க. கடவுளே இந்த தடவையாவது எங்க அண்ணா அந்த உரியை அடிச்சிடணும்னு வேண்டிட்டு இருக்கும்போதே சண்முகமும் அப்படியே பலம் கொண்டு குதிச்சு ஓங்கி ஒரு அடி வைக்கிறாங்க.
தன்னோட
அடிச்சதும் அந்த பானைக்குள்ள இருந்த மலரெல்லாம் தூவுது. இந்த பக்கமா செயினும் போய் பரணி கழுத்துல விழுந்துருது. அங்கிருந்து எல்லாருமே சந்தோஷத்துல கை தட்டி குதிக்கிறாங்க. வெங்கடேசன் அங்க உரி இழுத்து வர திட்டுறாங்க. என்னடா நீ லூசா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. பரணிக்கு சண்முகம் உரி அடிச்ச சந்தோஷத்துலயும் அந்த உரிக்குள்ள இருந்த செயின் தான் கழுத்துல விழுந்த சந்தோஷத்துலயும் ஓடி போனதும் சண்முகத்தை கட்டி பிடிச்சுக்கிறாங்க பரணி. உடன்குடி, வைகுண்டம் இவங்க எல்லாருமே சண்முகத்தை போனதும் தூக்கிறாங்க. ஊர்க்காரங்க மைக்ல சொல்றாங்க, இந்த தடவை உரியடி போட்டியில எந்த குறையும் இல்லாம நல்லபடியா நடந்து முடிஞ்சது.
எங்க
எங்க பிரசிடண்ட் எங்க தங்கத்துக்கு இந்த கோப்பையை பரிசா கொடுக்குறோம்னு சொல்லி பரிசா கொடுக்குறாங்க. இந்த கோப்பையை பரிசா வென்றதுக்கு காரணமே ஒரு ஆள் தான் காரணங்கிறாங்க சண்முகம்.
என்ன
யாருன்னு பாக்குறீங்களா? ஏதோ சாதாரண மளிகை கடை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருந்த இந்த சண்முகம் ஊர் பிரசிடண்ட் எலெக்ஷன்ல நிக்க வச்சு அந்த பிரசிடண்ட் எலெக்ஷன்லயும் ஜெயிக்க வச்சது என்னோட மாமனார் தான். நாங்க வேண்டாம் வேண்டான்னு சொல்லியும் கேட்காம தர்மகர்த்தா எலெக்ஷன்ல நிக்க வச்சதும் என் மாமனார் தான். அதுல அவங்க பொண்ணு ஜெயிச்சிருக்கா, என் பொண்டாட்டி ஜெயிச்சிருக்கா. அந்த பெருமையும் என் மாமனாருக்கு தான் சேரும். சவுந்தரபாண்டி பொறுக்க மாட்டாம சத்தம் போடுறாங்க. ஒவ்வொன்றையும் ஓரமா வச்சுக்கல, இது கேட்கறக்கே எனக்கு அசிங்கமா இருக்குதுங்கிறாங்க.
இவ்வளவுக்கு
காரணமான என் மாமனார் சீரம் சிங்கம், எங்கள் தங்கத்துக்குள்ள கூட்டம் எல்லாமுக்கும் முன்னாள் தலைவரான என் மாமனார் பிரசிடண்ட் கையால இந்த கோப்பையை வாங்கிக்கணும்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேங்கிறாங்க சண்முகம்.
குப்பம் ஒரு
கும்பலா போய் சவுந்தரபாண்டியை கூப்பிடுறாங்க. சவுந்தரபாண்டி வரமாட்டேன்னு பிழைக்கிட்டு இருக்காங்க. உங்களை கூப்பிட்டா வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அஞ்சாறு பேரும் சேர சவுந்தரபாண்டியை அழாக்க தூக்கிட்டு வராங்க.
என்னங்க
மாமனாரே என்னை பார்த்து பயப்படாதீங்க, ஏதோ நாலு வார்த்தை என்னை பத்தி பேசுங்க, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ என் மாமனார் என்னை பத்தி புகழ்ந்து பேசுவார்னு சொல்றாங்க சண்முகம். டேய் உன்னை பத்தியா? ஆமா மாமனாரே என்னை பத்தி தான் பேசுங்க, நீங்க பயப்படாதீங்க, இதுல பாமெல்லாம் இல்லை, நீங்க பயமில்லாம பேசலாங்கிறாங்க சண்முகம். ஊர் மக்கள் யாரும் இவனை நம்பாதீங்க, ஒரு தடவையும் ஏமாத்தி தான் இவன் ஜெயிக்கிறான், அவன் தான் வேணும்னு ஓர வஞ்சனையில எல்லாம் ஜெயிக்க வச்சிருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஒவ்வொரு
ஐயோ என்னது இப்படி எல்லாம் பேசுறாருன்னு சொல்றாங்க ஊர் பெரியவங்க.
ஐயா
விடுங்க, ஏதோ தோத்து போயிட்டாரு, அந்த ஆதங்கத்துல அவர் பேசிட்டு இருக்காரு, விட்டுருங்கிறாங்க சண்முகம். ஆதங்கத்துல தானே பேசுறாங்க, விட்டுருங்கிறாங்க. இல்ல இல்ல இவர் ஏதோ தப்பு தப்பா பேசுறாருங்கிறாங்க.
ஊர்
ஊர்க்காரங்க எல்லாரும் சதி பண்ணிட்டாங்கன்னு சவுந்தரபாண்டி கண்டபடி பேசிட்டு இருக்காங்க.
ஆமாமா
கீழே விழுந்தாலும் இவன் மீசையில மண்ணோட்டலைங்கிற மாதிரி தானே பேசுவான்னு சொல்றாங்க வைகுண்டம்.
சவுத்
சவுந்தரபாண்டி ஆதங்கத்திலையும் பொறாமையிலையும் பேசி முடிக்கிறாங்க. எப்படியோ நீங்க தான் ஐயா உங்க கையால நீங்க இந்த கோப்பையை சண்முக பிரசிடண்ட் ஐயாவுக்கு கொடுக்கணுங்கிறாங்க. வேண்டா வெறுப்பா சவுந்தரபாண்டியும் சண்முகம் மாமனார் கையால கோப்பையை வாங்கிக்கிறாங்க. சண்முகம் கோப்பையை வாங்கினதுக்கு அப்புறமா குடும்பத்தார் அத்தனை பேருமே சண்முகத்தை தூக்கி கொண்டாடுறாங்க.
சண்முகம்
கபடியில வாங்கின கப்பு, வீரா சிலம்புல வாங்கின கப்பு, அதுக்கு நடுவுல இந்த கோப்பையை கொண்டு வைங்கிறாங்க வைகுண்டம்.
எல்லாரும்
வீட்டுக்குள்ள போலான்னு போயிட்டு இருக்கும்போது அப்ப ரிப்போர்ட்டர் வந்து ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, நாங்க பேட்டி எடுக்க வந்திருக்கோங்கிறாங்க.
உங்களை
எது பேட்டியா? என்னையா?
ஏதோ
லோக்கல் விளையாட்டுல சேர்ந்த போட்டி இது, ஊருக்குள்ள நடந்த உரியடி போட்டி, இதை பெருசா நினைச்சிட்டு நீங்க இதை வந்து பேட்டி எடுக்க வந்திருக்கீங்களேங்கிறாங்க சண்முகம்.
இது
ஒன்னும் சாதாரண போட்டி இல்லைங்க, சாதனை பண்ணன போட்டி. நீங்க பண்ணின புரட்சிக்காக தான் நாங்க பேட்டி எடுக்க வந்திருக்கோங்கிறாங்க. நான் என்ன புரட்சி பண்ணேன்னு கேக்குறாங்க சண்முகம். ஆமா, உங்க தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. வழக்கமா பொண்ணுங்களை தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பி வைப்பாங்க. ஆனா நீங்க உங்க மாப்பிள்ளைகளை உங்க வீட்டுக்கு வரவழைச்சிருக்கீங்க.
இது
இந்திய சமூகத்துல இதுக்கு பேரு புரட்சி தானே, இதை எப்படி நீங்க சாதிச்சீங்கன்னு கேக்குறாங்க ரெண்டு லேடி.
இது
எப்படி புரட்சின்னு சொல்ல முடியும்?
நம்ம சமுதாயத்துல சமுதாயத்திலயும் மாப்பிள்ளைங்க பொண்ணுங்க வீட்டுல வாழ்ற சரித்திரம் இருக்குதுல்ல, வழக்கத்துல இருக்கிறதான் நானும் செஞ்சேன்.
நம்ம இதெல்லாம்
எனக்கு என் தங்கச்சிங்கன்னா அவ்வளவு உசுறு.
என்
தங்கச்சிங்க சந்தோஷமா வாழ்றதை விட பாதுகாப்பா வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதனாலதான் என் தங்கச்சிகளை பத்திரமா என் கூடவே வச்சிருக்கேன். அவங்களோடவே மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க. மாப்பிள்ளையிலேயே என் தங்கச்சி மாதிரி தானே பாதுகாப்பா வச்சிருக்கோம், அவங்களையும் உசுருக்கு உசுரா தானே நாங்க நினைக்கிறோம்னு சண்முகம் பேட்டி கொடுக்குறாங்க.
இதுல
இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு பரணி முன்னாடி வராங்க. ஆமா, இது என் சம்சாரம் டாக்டர் பரணின்னு பெருமையா சொல்றாங்க சண்முகம்.
இவரை
என் புருஷனா அடையிறக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், இவருக்கு பொண்டாட்டின்னு நினைக்கிறதுல எனக்கு பெருமையா இருக்கு.
இதுல இந்த
இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. வீட்டு மாப்பிள்ளைங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுல வாழறதுக்கு சம்மதிச்சாங்கல்ல, அதுக்கு அதிகமா பாராட்ட வேண்டியதே இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான். நீங்க பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாராட்டணுங்கிறாங்க பரணி.
இதுல
இந்த வீட்டு மாப்பிள்ளைகளோட பெருந்தன்மை அடங்கியிருக்குன்னு பரணி வெங்கடேசையும் முத்துப்பாண்டியும் பெருமையா சொல்றாங்க.
அட
ஆமா இல்ல, முதல்ல முத்துப்பாண்டி சார் கிட்ட பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, முத்துப்பாண்டி சார் நீங்க ஊர்லயே பெரிய பணக்காரர் வீட்டு பையன், அதுலயும் பெரிய போலீஸ் ஆபீசர் வேற, இப்படி இருக்கிற நீங்க இந்த வீட்டுல வந்து இருக்க உங்களுக்கு சங்கடமா இல்லையான்னு கேக்குறாங்க.
அது
சங்கடம் இல்லைன்னு என்னால பொய் சொல்ல முடியாது. ஆரம்பத்துல இங்க வர்றதுக்கே எனக்கு இஷ்டமே இல்லதான். அந்த வெறுப்பு எதனால வந்ததுன்னா, எஸ்கே வேண்டான்னு சொல்லிட்டு வேறொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நிலைமை போயிருச்சு.
எஸ்
அதுக்கப்புறம் தான் எனக்கு உரைச்சது நான் எந்த அளவுக்கு எஸ்கே லவ் பண்றேன்னு எனக்கு அப்பதான் என் மரமண்டிக்கே புரிஞ்சுது. எஸ்கே மேல அவ்வளவு காதல் அன்பு நான் வச்சிருக்கேன். எங்க வாழணுங்கிறது முக்கியம் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணுங்கிறது தான் முக்கியம். ஆமா, நீங்க இங்க வந்து சந்தோஷமா இருக்கீங்களான்னு அந்த பேட்டி எடுக்கிற அந்த பத்திரிகையாளர் கேக்குறாங்க. என்னோட சந்தோஷத்துக்கு எந்த பங்கமும் வந்தது இல்லை, நான் இங்க வந்து என் பொண்டாட்டியோட சந்தோஷமா தான் இருக்கேங்கிறாங்க முத்துப்பாண்டி. எங்க வீட்டுல நான் இருந்ததை விட இங்க வந்து நான் நாலு மடங்கு சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டியை பேட்டி எடுக்கும்போது முத்துப்பாண்டி நடந்ததையும் நடக்க போறதையும் மனசுல உள்ளதையும் அப்படியே வெளிப்படையா சொல்லிடுறாங்க.
பே
பேட்டியாளர்களும் முத்துப்பாண்டி சொன்னது எல்லாம் கருத்துல வச்சுக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க. அடுத்த மாப்பிள்ள வெங்கடேஷ் கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க.
வெ.
வெங்கடேஷ் உண்மையை சொல்ல முடியாம தாறுமாறா மென்னு முழங்கிட்டு இருக்காங்க. என்ன சார் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு வந்தது விருப்பம் இல்லையான்னு கேக்குறாங்க. பொய் பாதி பித்தலாட்டம் பாதி கேப் மாதிரித்தனம் பாதி குதர்க்கம் பாதி இப்படி வெங்கடேஷ் சொல்லி மழுப்புறாங்க. அந்த இடத்துலயும் சண்முகத்துக்கு வெங்கடேஷ் மேல சரியான சந்தேகம் கோபமும் வருது. ரத்னாவுக்கும் வெங்கடேஷ் இன்னும் திருந்தலேன்னு அப்பதான் புரியுது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.